Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. எல்லாருக்கும் ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே. ரைட், விஷயத்துக்கு போயிடலாம். pkl twelve தான், டுவெண்ட்டி நைன்த் ஆகஸ்ட் தான். தமிழ் தலைவாஸ் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ், அதான் பேச போகிறேன். இல்லை, அதை பற்றி நேற்று ரெண்டு வீடியோ போட்டோம். என்னை பார்க்கலன்னா போய் பாருங்கள். கேப்டன் வைஸ் கேப்டன் ஜெர்சி அனௌன்ஸ்மெண்ட்டோட வீடியோ அது. அண்ட் மோரோவர் பவன் என்ன பேசினார், கோச் சஞ்சீவ் என்ன பேசினார், அர்ஜுன் என்ன இன்டர்வியூ கொடுத்தாரு, எல்லாமே ட்ரான்ஸ்லேட் பண்ணி போட்டிருக்கோம். எங்களுக்கு தேவையான உங்கள் ஆதரவு தான். டக்குனு போய் பார்த்துட்டு கமெண்ட் போட்டுட்ருங்க. ரைட், இப்போ என்ன பேச போகிறேன்? எஸ், நவீன் அண்ட் தேவாங் அவங்க இன்டர்வியூ கொடுத்தாங்க ப்ரோ கபடிஸ்க்கு சேனலுக்கு. ஒவ்வொரு தேர்ஸ்டே அவங்க ஒருத்தரை கொண்டு வருவாங்க. அப்படி தான் நான் உங்களுக்கு விஜய் மாலிக், பவன் ஷராவத், அஸ்லாம் இனாம்தார் பற்றிலாம் அவங்க இன்டர்வியூ நான் அவங்க ட்ரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன் தமிழில். இதுவும் நிறைய பேர் கேட்டீங்க. இல்லை வேறு ஒருத்தர் ஒரு படி மேலே போய் நவீன் எக்ஸ்பிரஸ்லாம் உங்க கண்ணுக்கு தெரியாதா, நீ எல்லாம் மனுஷனா அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிச்சார். ஒரு ஐம்பது வீடியோ போட்டிருக்கேன் நவீன் எக்ஸ்பிரஸில். ஒரு வீடியோ கூட அந்த ஆள் பார்த்த மாதிரி தெரியல, கமெண்ட் போட்ட மாதிரி தெரியல, குறை சொல்ல வந்துடுவாங்க டக்குன்ட்டு. அது பேர் மோரல் போலீசிங். வெளில வந்து இது பண்ணல, உனக்கு என்ன தெரியும், அது இதுன்னு மரியாதைன்னா என்னன்னே தெரியல இந்த மாதிரி சில பசங்களை. அதுக்கு ஒரு என்னோட நேயர் நல்லா அழகாக ரிப்ளை பண்ணார் அவருக்கு. முதல்ல மரியாதை கற்று கொடுக்க கற்றுக்கப்பா பெரியவங்களுக்கு, நீ பாட்டுக்கு வா போ ஆகுன்னு கத்திட்டு இருக்கேன்ட்டுன்னு. இன்னும் ஒரு மெம்பருக்கு மெம்பர் ஜாயின் ஆனா அவ்வளோதான். ஆனால் வீடியோ வந்துடுவார் பேருக்கு, ஏன் நான் தொண்ணூறுரூவா கொடுத்தேன் வீடியோ போடலன்னு. ஆமாம், sports sports teachers you discipline, learn discipline. வீட்லேயும் அப்படி தான் பேசுவீங்களோ? எனிவே, பெரியவங்க கிட்ட கேட்குறேன், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், விடுங்க. ரைட், அதனால் நான் ஒன்றும் பெரிய அளவோ சின்ன அளவோ மாறிட போதில்லை. அவங்கவுங்க அவங்களோட ஒர்க்கை கரெக்டாக பார்க்கணும். எஸ், விஷயத்துக்குள்ளே போயிடலாம். நவீன் அண்ட் தேவாங் வந்தாங்களா? தேவாங் சில கேள்வி மட்டும் நான் சொல்கிறேன், இல்லைன்னா வீடியோ ரொம்ப லாங்காக போகும். நவீன் எக்ஸ்பிரஸ் தான் நாங்கள் ஹீரோ. எடுத்தோடனே கேட்டார் ஆங்கர், அப்புறம் நல்லா இருக்கேன், லுக்கிங் குட், புது ஜெர்சியில் ரொம்ப நல்லா இருக்கீங்க, ஃபர்ஸ்ட் டைம் கேரியரில் நூறு புது டீமுக்கு வந்திருக்கேன், அதை பற்றி சொல்லு அப்படின்னாரு. வழக்கம் போல் ஹிந்தியில் சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கேள்வி மட்டும், அப்புறம் தமிழுக்கு போயிடலாம். अच्छा लग रहा है, काफ़ी एक्साइटेड हूँ, एक नई टीम के साथ जुड़ा हुआ हूँ और ये मेरा होम टाउन भी है, हरियाणा से बिलोंग करता हूँ मैं। बहुत लोग कह रहे थे कि आप हरियाणा के लिए कब खेलोगे, कब खेलोगे, चलो उनको भी खुश कर दिया मैंने और इस बार अलग करेंगे அப்படின்றாரு. देखेगा अलग करेंगे. எஸ், என்ன சொன்னார்னா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, புது டீமுக்கு வந்தது ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன், ரொம்ப வருஷம் கழிச்சு புது டீமில் சேர்ந்துருக்கேன், அதுவும் என்னோடய ஹோம் டவுன் அது ஹரியானா, ஹரியானா ஸ்டீலர்ஸ் வந்தது சந்தோஷம்தான். நிறைய பேர் என்னை கேட்பாங்க எப்போதும், ஓ ஹோம் டவுனுக்கு எப்போ தான் விளையாட போகிற ஹரியானாக்குன்னு. அவங்களையும் சந்தோஷப்படுத்தின மாதிரி ஆகும் ஆயிடுச்சு. அண்ட் I'm very excited, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இன்னும் I'm getting ready. அலக் கற்கே திக்காயிங்க அப்படின்னா something different will do and show you அப்படின்னாரு. அச்சா அப்படின்னாரு ஆங்கர், நல்லா இருந்தது. ரைட், அப்புறம் கேட்டாங்க, ரெண்டு பேருமே கேட்டார், உங்களோட ஃபர்ஸ்ட் மேட்சே ஞாயிற்றுக்கிழமை blockbuster Haryana versus Bengal Warriors, யார் ஜெயிப்பா சொல்லுங்க டக்குன்னு இங்கே கேட்டார். நவீன் சொன்னார் ஹரியானா ஸ்டீலர்ஸ், நேச்சுரலி அதுக்கு தானே விளையாடுறாரு. அப்புறம் தேவாங் சொன்னார், ஜோபி அச்சா கேலேகா ஓ ஜீத்தேகா, அவ்வளோதான். ஸ்ட்ரைட்டாக பாயிண்ட்டுக்கு வந்துடுறாரு அவர். யார் நல்லா விளையாடுவாங்களோ அவங்க ஜெயிப்பாங்க. ஆ, அடுத்த கேள்வி அந்த மாதிரி. ரைட், அப்புறம் கேட்டார் நவீனை, அண்ட் தேவாங்கோட ரீல்ஸ்லாம் பார்க்குறேன், நிறைய ரீல்ஸ்லாம் போடுறாங்க, வாரியர்ஸ் நிறைய வீடியோ போடுறாங்க அவங்க ப்ராக்டிஸ்லாம், அதெல்லாம் பார்த்து ஏதாவது கற்றுக்கிட்டீங்களா, வாட்ச் பண்ணீங்களா, பிளான் பண்ணிருக்கீங்க அவங்களுக்குலாம் அப்படின்னு நவீனை கேட்டார். நவீன் சொன்னார், வெரி குட் ரைடர் தேவாங்கு, அவர் அவுட் பண்ணலன்னா, அவர் ஸ்டாப் பண்ணலன்னா நாங்கள் தோற்றுருவோம், கிளியராகவே சொல்லிட்டாரு. அகர் உஸ்கோ நெய் ரோக்கே தோ ஹார் ஜாயங்க, அதான் அவர் ஸ்டாப் பண்ணலன்னா we will lose. எல்லாருமே எல்லாருக்கும் பிளான் பண்ணி தான் வருவாங்க.
நாங்களும் விதி விலக்கு இல்லை, நாங்களும் பிளான் பண்ணியிருக்கோம் what to two, என்ன பண்ணணும்னு மேட்டில் பார்ப்பீங்க அப்படின்னாரு. அப்புறம் சொன்னார், இன்ட்ரெஸ்டிங் இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் நேஷ்னலில் ஒன்றாவே விளாண்டீங்க, நவீன் தான் உன்னோட கேப்டன் கரெக்டாக தேவாங்க்னு தேவாங்க கேட்டார். தேவாங் சொன்னார், ஆமாம் நவீன் தான் என்னோட கேப்டன், நாங்கள் நேஷ்னல் விளையாடும் போது சீனியர் நேஷ்னல் விளையாடும் போது நிறைய கற்றுக்கிட்டேன் நவீன் பாயிட்ட இருந்து. ஆ मैं तो बच्चा हूँ उनके सामने அப்படின்னாரு. அதான் நான் ஒரு சின்ன குழந்தை அவருக்கு முன்னாடின்னு. அப்புறம் நவீன் சொன்னார், அதுக்கு इधर कोई छोटा बड़ा बच्चा नहीं है, सब अच्छा है அப்படின்னாரு. கபடியில் யாருமே பெரிய பிளேயர் சின்ன பிளேயரு பெரியவருங்க சின்னவங்க குழந்தைலாம் கிடையாது, எல்லாமே நல்ல பிளேயர் தாங்க. நவீன் சிரிச்சிட்டு ஸோ ரொம்ப லைவ்லியாக பேசிகிட்டு இருந்தார், நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அண்ட் அப்புறம் நவீனை கேட்டார், புது கோச்சு புது செட்டப்பு, மன்பிரீத் தான் நம்பால், ஓ துச்சி கி கி தேத்தா அவர் தான் புது கோச்சு, வெரி எனர்ஜெட்டிக் கோச் வேறு அவர். அவரோட எனர்ஜியை உனக்கு சாதகமாக எப்படி நீ மேட்டில் ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ண போகிற, அட்வான்டேஜாக டிஸ்அட்வான்டேஜான்னு நவீனை கேட்டார். நவீன் சொன்னார், எஸ் அண்ட் மன்பிரீத் சார் அவரோட இதாக கோச்சிங்கில் நிறைய நானே விஷயங்கள் புதுசு புதுசாக கற்றுக்கிறேன், அவர் சொல்லிக் கொடுத்தாலாம் நீங்கள் மேட்டில் பார்ப்பீங்க, இப்போ நான் சொல்ல முடியாது அப்படிங்கிறத மாதிரி ரொம்ப சொன்னார். அண்ட் வெரி அக்ரெசிவ் கோச் தான். அதே சமயத்தில் யங்ஸ்டரை ரொம்ப நல்லா என்கரேஜ் பண்ணுறாரு. ஸ்வீட் ஆல்சோ, மீட்டா மீட்டா போல்தான்னா நல்லா ஸ்வீட்டாக பேசுகிறாரு. மசாக் பி கர்லே தர்னார், மே நிறைய ஜோக்லாம் அடிப்பார். எல்லாருமே எல்லாருக்குமே அவர் மேலே நம்பிக்கை இருக்குது. அண்ட் நானும் நிறைய கற்றுக்கிறேன் அவர்கிட்ட புது புது skill. P K L three four five இது மூணுலேயுமே மன்பிரீத் சிங் வந்து ட்ராஃபி ஜெயிச்சார் ஆஸ் அ கேப்டனாக பிளேயராலாம், அதெல்லாம் மறக்க முடியாதுன்னு. அப்புறம் சரி மன் மன்பிரீத் ஒரு டைலாக் ஒன்று சொல்லு அப்படின்னு நான் சொல்லிகிட்டே இருக்கேன் நல்லா, ஓ துச்சி கீ தேத்தா அது மாதிரி அவர் ஆங்கர் கேட்டார், ஏதாவது ஒரு டைலாக் சொல்லு பார்ப்போம், மன்பிரீத் சிங் கோச் பண்ணும்போது என்ன பா சொல்லுவாருன்னு. யோசிக்கவே இல்லை. அடுத்த செகண்ட் நவீன் டைகர் கா பச்சா டைகரே அப்படின்னு ஒரு சவுண்டு கொடுத்தாரு. அப்புறம் மாஃப் கர்னா கோச் சாப்னு சாரி சொன்னார் கோச்சுக்கு, அது உங்களை நான் இமிட்டேட் பண்ணுறேன்னு, டைகர் கா பச்சா டைகரே அப்படின்னாரு. அண்ட் டைகர் கா ஹுக்கும் எஸ் அப்படி ஒரு படம் வந்தது, ரஜினி படம். யா அப்புறம் கேட்டாங்க, ரைடர் இந்த வாட்டி ஷைன் பண்ணுவாங்கன்னு உங்கள் ரெண்டு பேருக்கும் கான்ஃபிடன்ஸ் இருக்கான்னு. ஏன்னா ரெண்டு பேருமே ரைடர் தானே. தேவாங் சொன்னார், ரெண்டு டிபார்ட்மெண்ட்டும் ஷைன் பண்ண தான் ஜெயிக்க முடியும், ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சு ஜெயிக்க முடியாது. ஆ அப்புறம் அடுத்த கேள்வி அது மாதிரி போயிட்டார் டக்குன்னு. அப்புறம் கேட்டார் அவர் நவீனை, அப்புறம் டபங் டெல்லியை ஆறு சீசனுக்கு அப்புறம் வெளில வந்திருக்கீங்க நீங்கள் நவீன், நீ என்ஒய்பியாக தான் வந்த நீ டபங் டெல்லிக்கு, அப்புறம் சாம்பியன் ஆன, அண்ட் நிறைய மெமரிஸ் இருக்கும்ல, இப்போ அவங்கள விட்டு நீங்கள் வெளில வந்ததுக்கப்புறம் உங்கள் கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளில வந்திருக்க, எப்படி ஃபீல் பண்ணுற, இதை பற்றி கொஞ்சம் சொல்லு அப்படின்னாரு. மென்டலி டிஸ்டர்ப்டாக இருக்கா டெல்மி சொன்னால், நான் மென்டலிலாம் ஃபிட்டாக தான் இருக்கேன், மென் mind wise no problem at all. Sometime நினைக்கிறது உண்டு, கிரிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா கோலி யாரை பார்த்தாலும் கோலி கோலின்னு தான் சொல்லுவாங்க, கோலிக்குன்னு ஒரு பேர் இருக்குது, பர்ஃபார்மன்ஸ் இருக்கும், அது மாதிரி தான் இதுவும். அண்ட் டெஃபினெட்லி நான் டபங் டெல்லியை மிஸ் பண்ணுவேன். பட் இப்போ நான் ஹரியானா இருக்கேன். ஹரியானாவுக்கு கீப் கான்ஃபிடென்ஸ் இருக்குது நிறைய ஹரியானா டீம் மேலே எனக்கு. ஹரியானாவும் என் மேலே நிறைய கான்ஃபிடென்ஸ் வச்சுருக்காங்க. அதே சமயத்தில் all the best to Dabang Delhi, அவங்களுக்கும் நான் வாழ்த்துக்கள் சொல்ல விரும்புகிறேன். But as of now only Haryana அப்படின்னாரு. இப்போதைக்கு நான் ஹரியானா அப்படின்றாரு. ரைட். ஆச்சா, அப்புறம் அடுத்த கேள்விக்கு வருவோம். நவீனை கே கேட்டாங்க, உங்கள் டீமில் வந்து நீ தான் சீனியரு, நீ சாம்பியன் வேறு, கப்பு ஜெயிச்சிருக்க, பிஃபோர் பிகேஎல் லெவனில் ஹரியானா சாம்பியனு, நீயும் ஏற்கனவே ஒரு சாம்பியன், இப்போ டிஃபெண்டிங் சாம்பியன் ஹரியானா, இதனால் உங்களுக்கு ஏதாவது அட்வான்டேஜ் இருக்கா அப்படின்னு கேட்டார். அவர் சொன்னார், யார் மே அபி பி ஜவான் யங்கும் மேற்கு சீனியர் கியூ பண்ண தேவைன்னு சிரிச்சுக்கிட்டு, அதாவது நான் ஸ்டில் எங்கே தான் இருக்கேன், ஏன் சீனியர்னு ஒரு டேகை போடுறேன்னு சிரிச்சார். I am still young. Yes, ஆமாம், கான்ஃபிடென்ஸ் நிறையா இருக்குது, ஹையாக இருக்குது. ஏன்னா டிஃபெண்டிங் சாம்பியன் வேறு. அண்ட் அதுவும் இல்லாமல் இந்த டீமில் இருக்க கூட எல்லாம் நான் நிறையா சர்வீசஸ்க்கு விளையாடி இருக்கேன், டொமஸ்டிக் மேட்சஸ்ஸு எல்லோரையும் எனக்கு தெரியும், எல்லாரோட ஸ்ட்ரென்த்து ப்ளஸ் அண்ட் மைனஸும் தெரியும். வினய், சிவம் பட்டாரு, அவங்களும் என்கிட்ட இருந்து நிறையா கற்றுக்குறாங்க, நானும் ப்ராக்டிஸில் அவங்ககிட்ட இருந்து நிறையா கற்றுக்குறேன். சீக்னைக்கு कोई उम्र नहीं होती அப்படின்னாரு. அதாவது கற்றுக்கிறதுக்கு வயசு தேவையில்லை, எப்போ வேணால் கற்றுக்கலாம் நீங்கள். அது மாதிரி தான் நானும் இவங்ககிட்ட லேர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அண்ட் கோச் வந்து கோச் சாப் வந்து கரெக்ட் பண்ணிகிட்ருக்காரு என்னென்ன மிஸ்டேக் நடக்கிறதோ ப்ராக்டிஸில். அதே சமயத்தில் போன சீசன் என்னென்ன மிஸ்டேக் பண்ணாங்களா நோட்ஸ் எடுத்துகிட்டு அது ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்காரு. அண்ட் ப்ராக்டிஸ் ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி பல கேள்விகள், நிறைய கேள்விகள் கேட்டாரா, இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்தது. அண்டு தேடி பாருங்கள், இது வந்து பாதி தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆமாம், இது வந்து இருபத்தஞ்சி நிமிஷம் அந்த வீடியோ அவங்க பேசினது. ஸோ நான் கரெக்டாக பதினா பதிமூணு நிமிஷம் வரைக்கும் அதை உங்களுக்கு ட்ரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன். அடுத்த கேள்வி கேட்டேன், உங்கள் ரெண்டு பேரில் யார் ரொம்ப ஷோ ஆஃப் பண்ணுவான்னு. நான் தான். யார் தெரியுமா? ஆ கெத்து, ஏன் அந்த மாதிரி நீங்கள் ரெண்டு பேரும் யார் ஷோ ஆஃப் பண்ணுவீங்கன்னு கேட்டார். அதுக்கு தமாஷா பதில் சொன்னார். அது என்ன பதில்னா பார்ட் டூவில் தான் பார்க்கணும், வேணுன்னா கேளுங்க, கண்டிப்பாக அதுவும் நாங்கள் ட்ரான்ஸ்லேட் பண்ணி அப்லோட் பண்ணுவோம். இப்போதைக்கு தான் Naveen Express is a very good player. First time மூணு பேரும் அவங்க கம்ஃபர்ட் ஜோன் விட்டு வெளில வந்திருக்காங்க. இப்போ எந்த மூணு பேர்? நவீன் ஒன்று, அர்ஜுன் தேஷ்வா ஜெய்ப்பூர்லேருந்து தமிழ் தலைவாஸ், பவன் ஷரவத் தெலுங்கு ஸ்டேட்லேருந்து தமிழ் தலைவாஸ். மூணு டாப் கிளாஸ், மூணு கபடி பிளேயர் சொல்லுன்னா அந்த மூணு பேர் தானே ஃபஸ்ட்டு வரும், அப்புறம் தானே பாக்கியெல்லாம். ஸோ மூணு பேருமே புது புது டீமுக்கு வந்திருக்காங்க. ஒரு பெரிய அட்வான்டேஜ் தமிழ் தலைவாஸுக்கு. Because Pawan ஏற்கனவே இந்த கேம்புக்குள்ளே இருந்திருக்காரு பிகேஎல் நைனில். அர்ஜுன் ஏற்கனவே இவரு கூட விளையாடி இருக்காரு, சஞ்சீவ் பலியானன், சுரேஷ்குமார். இதெல்லாம் உங்களுக்கு ப்ளஸ் தான். இதான் இப்போதைக்கு அப்டேட் பண்ணிட்டேன். உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். பொறுமை பார்த்த பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much. இதோ வருது அர்ஜுனோட ரிவ்யூ. Thank you.